NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பாருங்க, சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இது திருக்கணித முறைப்படி வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது நடக்குது. இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி மீனம் ராசியில வக்ரவம் ஆயிருந்தாரு. இப்ப வக்ரவ நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில்காரகர், ஜீவனக்காரகர், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுஜன தொடர்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மதிப்பு மரியாதை, அதே போல் உழைப்பு சார்ந்த வியசி விஷயங்கள், இயந்திர தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவான் தான் காரகராக வர்றார். அப்படிப்பட்ட காரகர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமான், நேர்மையானவர், உண்மையானவர். அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை நம்ம கொடுக்க கொடுக்கறதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். இவரோட அனுபவங்கள் தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து கொண்டு போகிறதுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சனி பகவான் அப்படிங்கிறவர் வருகின்ற நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். மகர ராசி காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவானின் ஆதிக்கம் அப்படிங்கிறது இயல்பாகவே உங்களுக்கு உண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள், மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது, அதெல்லாம் எப்படி கையாள்றது, இந்த சனி பகவானின் வக்ரவ நிவர்த்தி உங்களுக்கு என்ன விதமான சூழ்நிலை, என்ன விதமான சந்தோஷத்தை, என்ன விதமான மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முடிவாக முடிவாக நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கையில் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற சூழ்நிலைகள் நீங்கள் கையாண்டு வந்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சனி பகவானின் வக்ரவம் அப்படிங்கிறது உங்களை ரொம்பவே பாதிச்சிருச்சு. என்னென்னா உடல்நிலை, மனநிலையில் பல்வேறு விதமான மாற்றங்களை உருவாக்கிருச்சு. நீங்கள் ஒன்று செய்வீங்க, எதிர்த்தரப்பில் ஒன்று செய்வாங்க. பழைய விஷயங்களை நிறைய அசை போட்டு பேசி பேசி பேசியே பார்த்தீங்கன்னா குழப்படிகள் நிறையா வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்ரவம் மூன்றாம் இடத்துல வக்ரவம் அடைகிறது அப்படிங்கிறது எந்த முயற்சி எடுத்தாலுமே தோல்வி அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுத்துருச்சு. எந்த முயற்சி எடுத்தாலுமே தோல்வி அப்படிங்கிற ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுத்துருச்சு. அது மட்டும் இல்லைங்க, உங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான தடுமாற்றங்கள் வந்துருச்சு.
எதை செய்ய போனாலும் ஒரே தடுமாற்றம், தொழிலில் சரியான லாபம் இல்லை, வேலையில் சரியான ஒரு அமைப்பு இல்லை, வேலையே போக முடியலை. அதே போல் சரி குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் அதை அனுபவிக்கலாம் அப்படின்னா அதுலேயும் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியலை அப்படிங்கிற குழப்பம், அக்கம் பக்க உறவுகளில் ஒரே சங்கடங்கள், சண்டைகள், சங்கடங்கள் அப்படின்னு நிறைய விஷயத்தை சந்திச்சாச்சு. இதெல்லாம் சரியா எதனால் நடந்துச்சு அப்படின்னா சனி பகவான் வக்ரகதி நிலையில் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிநாதன் வக்ரகதியில் நிலையில் இருந்தாருனாலே என்ன நடக்கும் அப்படின்னா என்ன நடக்கும், நீங்களே வக்ரகதி நிலையில் இருக்கிற மாதிரி தான். அதாவது எதையுமே வந்து சரியாக முடிவெடுக்க முடியாது. நம்ம பேசுகிறத மற்றவங்க கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அப்போ நமக்கு தேவையில்லாத குழப்பம், வருத்தம் அப்படிங்கிறது வரும். நம்ம நிலையிலே நம்ம செய்கிறது சரியா தப்பான்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும், ஒரு குழப்பம் வரும். எதிர்பார்த்த விஷயங்கள் சரியாக நடக்கலை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை அளிக்குமா தீமைகளை அளிக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வக்ரவ நிவர்த்திக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல நன்மைகளே நடக்க போகுது. ஏன்னா படாத கஷ்டங்களை பட்டு முடிச்சிட்டிங்க, இனி கஷ்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை மகர ராசி அன்பர்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இனிமே இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது எடுக்கிற முயற்சிகள் கை கொடுக்கும், ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பயணங்களால் உங்களுக்கு லாபம் வரும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுப்பாரு அப்படின்னு பல்வேறு நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்குது. இனிமேல் மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை பார்த்து பயப்பட வேணாம். வக்ரவ நிவர்த்திக்கு பிறகு உங்களுடைய வேலை, தொழில், வருமானம், குடும்ப அமைப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஓரளவு நல்ல மாற்றத்தை சந்திக்கிற வகையில் சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா ராசிநாதன் சனி பகவான் ஒரு சோதனையை கொடுத்துட்டாரு. இனிமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். முன்னேற்றம் சார்ந்த விஷயங்களுக்கு இனி பக்கபலமாக அவர் வந்து நிற்க போகிறாரு. அதனால் இனி எடுத்த காரியங்களில் ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி அடைய போகிறீங்க, உறவுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக பாருங்கள். தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பாருங்கள். பார்த்துக்கிட்டு அதற்கான முடிவுகளை எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்ட விசேஷமான பலன்களை வக்ர நிவர்த்தி காலத்தில் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம பார்த்தோம். இந்த கோச்சார நிலையில் உள்ள கிரகங்களுக்கு ஏற்றாற் போல் நம்ம பார்த்தோம். ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார், லக்கணத்திலே இருக்கிறாரா இல்லை ராசியில் இருக்கிறாரா, நீங்கள் என்ன என்ன ராசி என்ன நட்சத்திர பலம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதை பொறுத்து அவருடைய தசாபுத்தி காலங்கள் எப்போ நடக்குது, திசை எப்போ நடக்குது, புத்தி எப்போ நடக்குது, அது என்னென்ன விதமான மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக உங்களுடைய ஜாதகம் தொடர்பான உங்கள் ஜாதகத்தை பற்றிய பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அப்படி பார்க்கையில் உங்களுடைய மொத்த ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு முழுமையாக பார்த்து எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் ச எல்லா விதமான பர்சனல் கன்சல்ட், வேலை, தொழில், வருமானம், கடன் பிரச்சனை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளின் கல்வி நிலை சார்ந்த விஷயங்கள்னு அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பர்சனல் கன்சல்டேஷனாக உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.